சிம்ம ராசிக்காரங்களுக்கு sanipeyarchi எப்படி இருக்கும் பார்க்கலாம். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9:44க்கு சனி கும்பராசிலிருந்து மீனராசிக்கு செல்கிறார். இந்த காலகட்டம் வந்து சிம்மத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பொதுவாகவே சிம்மத்துக்கு சனி பகவான் நல்லவர் அல்ல. 7ஆம் 8ஆம் வீட்டுக்கு அதிபதி, 6ஆம் 7ஆம் வீட்டுக்கு அதிபதி. இந்த அமைப்பில் வந்து சிம்ம லக்னம் சிம்மராசி ரெண்டு பேருக்குமே வந்து 6 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போகிறார். அஷ்டமாதிபதி குரு 11ஆம் இடத்துக்கு வர்றார். இப்போ சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ராசி சிம்மராசி. சுக்கிரதசையோ குரு தசையோ புதன் தசையோ நடந்தால் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இல்லை மற்ற தசைகளை பண்ணாக்க நிறைய சிக்கலை ஏற்படுத்தும். பல பேருக்கு முன்னாடி நின்று கெத்தாக நிற்பாங்க சிம்மராசிக்காரங்க. மேக்சிமம் வந்து கெத்தாக இருப்பாங்க. இதில் ஆண் சிம்மம் பெண் சிம்மம்னு இருக்குது. ஆண் சிம்மம் வந்து பெண்களில் ஜாஸ்தியாக இருப்பாங்க. பெண் சிம்மம் வந்து பெண்களில் ஒரு 25-30% இருப்பாங்க. இதில் வந்து இந்த பெட்டை சிம்மம் ஜெயிச்சிடும். ஆண் சிம்மம் மட்டும் இது எச்சரிக்கையாக இருக்கும். வெளியில் கொடுக்கக்கூடிய வாக்குவாதங்கள், உத்தரவாதம் கொடுக்கறது, நானாசின்னு உத்தரவாதம் கொடுக்கறது, ஜாமீன் போடுறது, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். புது கேஸு, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி போய் மதிக்கிறது. இப்போ இராணுவத்துறையில் இருக்கிறாங்க, போலீஸ் துறையில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சில தொந்தரவுகள்லாம் வரும். உடல்நிலை கோளாறுகளோ இல்லை விபத்துகளோ, அங்கே இராணுவத்தில் வந்து துப்பாக்கி சூட்டினால் வர காயங்களோ இதெல்லாம் வரும். அதே நேரத்தில் வந்து பேங்க் பேலன்ஸ் ஒசரும். எப்படியும் அடுத்தவங்க காசு கொஞ்சம் போக உயரும். தொழில் வந்து ஜாக்கிரதையாக செய்யணும். புது தொழில் எதுவும் ஆரம்பிக்கிறது கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். அஷ்டமாதிபதி 11ஆம் இடத்துனால பேங்க் பேலன்ஸ் எப்படியும் உயரும், அடுத்தவங்க காசு கையில் இருக்கும். ஆனாலும் தொழில் புதுசாக ஆரம்பிக்கிறவங்க பார்த்து ஆரம்பிக்கணும். உதாரணம் வந்து உணவு தொழில், பேக்கரி தொழில். பேக்கரி தனியாக செய்கிறாங்களே பேக்கரி, அது சொல்கிறது கடை போடாமல் பன்னு, பிஸ்கட்டு, கேக்கு இதெல்லாம் தயார் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து வேலையாட்கள்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கும். வேலையாட்களை நம்பி ஒரு 20,000 கொடுங்க, 30,000 கொடுங்க வாங்கிட்டு ஓடிடுவோம். எச்சரிக்கையாக இருக்கும். வீட்டில் மனைவிகிட்ட வந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள் வச்சுக்கூடாது. அது என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்க, தெய்வ வழிபாட்டில் சில பிரச்சனைகளை கொடுத்துரும். வீட்டுக்கு வரக்கூடிய மகாலட்சுமியான தனம் பண வரவு கம்மியாயிடும்.
அப்போ அவங்களுக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இடைஞ்சல்கள் சங்கடங்கள்லாம் வரும். எல்லாம் பார்த்துக்கணும். தெய்வ நம்பிக்கை இல்லாத சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். எனக்கு தெய்வ நம்பிக்கைலாம் கிடையாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா அஷ்டமச்சனி, அஷ்டம ராகு. இப்போ ராகு என்ன ஆகிறார்? ஏழாம் இடத்துக்கு வர்றார். கேது வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு போகிறார். ஜென்மத்திலேருந்து 12ஆம் இடத்துக்கு போயிடறார். இந்த அமைப்பு வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். அப்புறம் செவ்வாய் வந்து 9ஆம் இடத்ததிபதி, 11 12 11 12 தான் இருப்பார். இந்த காலகட்டங்களில் வந்து தெய்வ வழிபாட்டை அதிகம் பண்ணிக்கணும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க வந்து கம்பல்சரி குலதெய்வத்திட்ட போய் உத்தரவு கேட்டுட்டு, இல்லை பெரியவங்க யார்கிட்டயும் ஆலோசனை கேட்டு கலந்து ஆலோசிக்கிட்டு இந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்டு தான் செய்யணும். என்ன சொன்னாலும் நான் என் இஷ்டத்துக்கு தான் செய்வேன்னு செய்கிறவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி சில பேர்ட்ட ஆலோசனை கேட்டு செய்யணும். அந்த தொழில் செய்கிறவங்களை பார்த்துக்கணும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, ப்ரோக்கரேஜ் பண்ணுறவங்க, இவங்களுக்குலாம் நல்ல காலகட்டம். அவங்களுக்கு வந்து சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் பேப்பர்ஸ் கையெழுத்து பார்த்து போகணும். அப்புறம் சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவுலாம் பார்த்துக்கணும். கண், மூக்கு, பல், வாய் இதில் வந்து த்ரோட்டு ப்ராப்ளம் இருக்காது அதிகமாக. கண்ணுலையும் மூக்குலையும் காதுலையும் சில தொந்தரவு கொடுக்கும். அவங்க பார்த்துக்கணும். முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். ஸ்டெப்ஸு ஜாக்கிரதை ஏறி ஏறணும். படியில் ஏறி இறங்குறது ஜாக்கிரதை. ஒரு பஸ் ஏறுறாங்க, ஜாக்கிரதை ஏறணும். நான் சொல்கிறது ஒரு 50 வயது கடந்தவங்களாம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் பஸ் ஏற இறங்குறதுல. வார்த்தைகள் வந்து பார்த்து பேசணும். வார்த்தைகள் பார்த்து பேசணும், எச்சரிக்கையாக பேசணும். அதே மாதிரி கையெழுத்து யாருக்காகவும் போட வேண்டாம். யாராக இருந்தாலும் சரி, நல்ல நிலைமையில் இருக்கவங்களும் சரி, இல்லாதவங்களும் சரி, யாராக கையெழுத்து போடக்கூடாது. அது கொஞ்சம் பிரச்சனையை போடும். அப்புறம் புதுசாக தொழில் ஆரம்பித்த அத்தனை பேருக்கும், இது வரைக்கும் ஆரம்பிச்சிருக்க அத்தனை பேருக்கும் தொழில் நல்லாயிருக்கும். பேங்க் பேலன்ஸ் ஏறும், அது பிரச்சனை இல்லை. எல்லா தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி. அப்புறம் எந்த காரணத்தை கொண்டு உதிரி வியாபாரம் பண்ணுறாங்களே, உதிரி தொழில், நான் சொல்கிறது ஒரு உதிரிப்பு வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி உதிரி உதிரியாக வாங்கி விற்கிற எந்த பொருளாக இருந்தாலும் சரி வாங்கிக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான காலகட்டம், நல்லாயிருக்கும். பூ வியாபாரம் பண்ணுறவங்க, வாசனா திரவியங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பு. மளிகை தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யணும். வாகனங்கள் வாங்கி விற்கிறது பிடிக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க நல்லா இருக்குது. ப்ரோக்கரேஜ் பண்ணுறவங்க நல்லா இருக்குது.
ஆனாலும் எதிர்பார்த்துட்டு எச்சரிக்கையாக இருக்கணும். உதாரணமாக பெண்ணு பெண்ணானால் ஆண்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த காலகட்டம் நல்லா இல்லை. அவமானங்கள் படக்கூடிய சூழல் உருவாகும். எட்டாம் இடம் சனி வந்து கிட்டத்தட்ட அவமானத்தை கொடுப்பார். சங்கடங்கள் இருக்கும். 4 பேருக்கு முன்னாடி ஏதோ ஒருத்தர் யாராவது சொல்லிடுவாங்க, அப்படி வரும். கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு வரலாம், வீட்டில் எல்லாம் பண்ணலாம். கோயிலில் எந்த காரணத்தை யாரையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. கோயிலில் வாக்குவாதம் பண்ணுறது, உதாரணத்துக்கு ஒரு பக்கம் டோக்கன் கொடுக்குறாங்க, சாப்பிட்றது ஃப்ரீ டோக்கன் கொடுக்குறாங்க. இவர் வந்து 4 டோக்கன் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை ஒன்று, ஒருத்தருக்கு ஒன்று தாங்க, இல்லைங்க அவங்க வெளியே நிற்கிறாங்க, ஒன்று தான், ஏன் கொடுத்தாங்க, இதெல்லாம் பேசக்கூடாது. அப்படி கோயிலில் வாக்குவாதம் பண்ணுறது தப்பு, தெய்வ குற்றமாக. தெய்வ நிந்தனை எந்த காரணத்தை ஒன்றும் கூடாது இந்த காலகட்டங்களில். ஏன்னா 9ஆம் இடத்து 12ல் வந்து சனி இருக்கிறார். தெய்வ நிந்தனை கூடாது, பார்த்துக்கணும். கருப்பு நிற பொருள்கள், தன்னை விட குட்டையாக இருக்கிறவங்க, மாறுகள் உள்ளவங்க, உதாரணம் மாற்றுத்திறனாளிகள், இவங்கெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்புறம் திருநங்கையற்ற ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க ஒருத்தர் வந்து கிண்டல் பேசுறது, கேலி பேசுறதுலாம் கூடாது. சாதாரண பேசிட்டு வந்துடுவாங்க. பேசிட்டு வந்து ஒரு வாரத்துலேயே பெரிய இழப்புகளை சந்திப்பாங்க. எச்சரிக்கையாக இருக்கும். முடிஞ்சால் அவங்களுக்கு உதவி பண்ணலாம். ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். உதாரணம் கண்ணு தெரியாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அவங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நீ தெய்வத்தை கும்பிட வேணாம். கண் தெரியாதவர்களுக்கு, குருடுன்னு சொல்ல வேணாம், அதுக்கு அப்படி சொல்கிறேன், அவங்களுக்கு வந்து உணவு வாங்கி கொடுக்கறது, உடை வாங்கி கொடுக்கறது நல்ல பலனை கொடுக்கும். சின்ன குழந்தைகளுக்கு வந்து புஸ்தகம், நோட்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது நல்ல பலனை கொடுக்கும். அப்புறம் திருச்செந்தூர் போகிறதும் பழனி போகிறதும் நல்ல சிறப்பு கொடுக்கும். நரசிம்மர் வழிபாடு ஆகச்சிறந்த பரிகாரம். உதாரணம் நாமக்கல் நரசிம்மர் இல்லை சோளிங்கர். சோளிங்கர் போகலாம், நாமக்கல் போகலாம். இங்கே போய் தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு உண்டான பயிர், துவரம் பருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். நல்ல பலனை கொடுக்கும். இது வந்து பரிகாரம் மட்டுமில்லை, வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம். தாராளமாக செய்யலாம்.